Hi everyone, good morning. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்னர் ஜாயின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? Okay, I think something is not working. Okay sir. So inner ஜாயின்ஸை பற்றி தான் இதில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதோட சின்டாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சின்டாக்ஸ். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, செலக்ட்டு, இதில் உங்களுக்கு எந்த காலம் வேணுமோ, இது வந்து ஏ டாட் ஸ்டார்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பி டாட் ஸ்டார்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஜாயின்ஸுங்கிறது உங்களுக்கே தெரியும், more than one table connect பண்ணுறது தான் ஜாயின்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃப்ரம் எந்த டேபிள் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ண போகிறோம், employees. ஸோ இதுக்கு வந்து ஒரு அலியாஸ் நேம் வச்சுக்கிறோம், ஏன்னு கொடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இன்னர் ஜாயினும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா வெறும் ஜாயின் மட்டும் கூட யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் டிபார்ட்மெண்ட்ஸ், இதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா பிங்கிற ஒரு அலியாஸாக கொடுப்போம். இதோட அடுத்த ஸ்டெப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு டேபிளையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஆன் அப்படிங்கிற கீவேர்டை யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ என்னது, டேபிள் எம்ப்ளாயி இன்னர் ஜாயின் பண்ணி டிபார்ட்மெண்ட் கூட ஜாயின் பண்ணுறோம். சரிங்களா? இன்னர் ஜாயினே உங்களுக்கு போட்டுக்கிடுவோம். ப்ராக்டிஸ் பண்ணும்போது, இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னர் ஜாயின் சொல்லிக் கொடுக்குறேன், பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஜாயின் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு டேபிளையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு அலியாஸ் நேம் கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ அதோட காமன் காலம் என்னங்கிறது அப்படிங்கிறத இதுக்கு வந்து நம்ம சொல்லணும். ஸோ ஏல என்ன காமன் காலம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஐடி, டிபார்ட்மெண்ட் ஐடி. ஸோ இப்போ பிலையும் அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் ஐடி இருக்குது. சரிங்களா? ப்ரோ உங்களுக்கு தெரியும், பட் ஆனால் எனக்கு இது தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு டேபிளையும் உங்களுக்கு ரன் பண்ணி காமிச்சிடுறேன். சரிங்களா? செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயி அப்படிங்கிற டேபிளை ரன் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 13 ரெக்கார்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த இடத்துல டிபார்ட்மெண்ட் ஐடின்னு இருக்கா லாஸ்ட்டில். ஸோ இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஜாயின்க்கு இதை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சரி, அப்போ டிபார்ட்மெண்ட் ஐடியில் டிபார்ட்மெண்ட் டேபிள் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? Select star from department டேபிள்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். Okay, it take some times. Okay, ஏதோ சர்வர் இஷ்யூன்னு சொல்லுது, பட் என்ன இஷ்யூன்னு தெரில.
ஓகே, ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் டேபிளில் ஒரு 4 டிபார்ட்மெண்ட் இருக்குது. இங்கேயும் டிபார்ட்மெண்ட் ஐடி, டிபார்ட்மெண்ட் நேம் ரெண்டு காலம் தான் இருக்குது. இந்த ஐடியை தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த எம்ப்ளாயி டேபிளோட ஐடியில் நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ இதை ஜஸ்ட் ரன் பண்ணோம் அப்படின்னா இன்னர் ஜாயின்ஸ்னு கொடுத்துருக்கேன். ரெண்டு டேபிள்லையும் மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் வரும், வேறு எதுவுமே வராது. சரிங்களா? ஓகே, ஜஸ்ட் ரன் பண்ணுறேன். Wait for the result. So இப்போ நமக்கு ரிசல்ட் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ என்ன இருக்குன்னு பாருங்கள். இன்னர் ஜாயின்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னர் ஜாயின்ஸ் யூஸ் பண்ணதில் மொத்தம் உங்களுக்கு தெரியும் எம்ப்ளாயி டேபிளில் 13 ரெக்கார்டு இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் வந்திருக்குது. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட் ஐடி, இந்த அதாவது எம்ப்ளாயி டேபிள் உள்ள டிபார்ட்மெண்ட் ஐடியும் இந்த டிபார்ட்மெண்ட் டேபிள் உள்ள டிபார்ட்மெண்ட் ஐடி மேட்ச் ஆனது மட்டும்தான் அங்கே ஷோ ஆயிருக்கு. இங்கே ஒரே ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து டிபார்ட்மெண்ட்னா அலாட் பண்ணல. ஸோ அந்த மாதிரி சினாரியோ. ஓகேங்களா? ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஐடி அலாட் பண்ணல. ஸோ அந்த எம்ப்ளாய் மட்டும் வரல. இப்போ அது யாருன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட் டேபிள்லையும் வந்து என்னன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, பட் அது யாருமே இப்போ வந்து யூட்டிலைஸ் பண்ணல. ஸோ உங்கள் டிபார்ட்மெண்ட் 4ன்னு ஒன்று இருக்குதா ஹெச்ஆருக்கு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டும் வரல. இப்போ நான் உங்களுக்கு 3 கொரியும் ரன் பண்ணுறேன். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், ஈஸியாக. ஸோ இப்போ இதை மூணையும் ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் ரிசல்ட் செட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்ஆரில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டை யூஸ் பண்ணாமல் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ரிசல்ட் செட்டை பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 ரெக்கார்டு தான் வருது. ஸோ இந்த 12 ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த 12 ராஜ் வரைக்கும் தான் வந்திருக்குது. முத்து வரல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா முத்துட்ட வந்து டிபார்ட்மெண்ட் ஐடி வந்து இவங்களுக்கு அலாட் பண்ணவே இல்லை. ஸோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் ரிசல்ட் ஜாயின்ல யூஸ் பண்ணும்போது, இன்னர் ஜாயின்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த முத்து அப்படிங்கிற எம்ப்ளாயி மட்டும் வரல. அதே மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்ஆருங்கிற நேம் வரவே இல்லை. ஏன்னா இந்த ஹெச்ஆர் வந்து அதாவது நம்பர் 4 அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் ஐடி வந்து எந்த எம்ப்ளாய்க்குமே அசைன் பண்ணல. நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 2 3 2 ஸோ இந்த மாதிரி தான் அவங்க அசைன் பண்ணியிருக்காங்களே தவிர ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த எம்ப்ளாயும் அசைன் பண்ணல. ஸோ அப்போ உங்களுக்கு ரிசல்ட் செட்டு ஃபாஸ்ட்டில் என்ன வந்திருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட் ஐடி நல்லா இருக்கிறதும் வரல. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஆர் இதில் வந்து ஒரு வேல்யூவை இங்கே எம்ப்ளாய்க்கு அசைன் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ என்ன தெரியுது, மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் இதில் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே ஓகே, இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதோட சின்டெக்ஸ் எல்லாமே இந்த டேபிளோட டேபிள் கிரியேஷன் சின்டெக்ஸ், இன்செர்ட் வேல்யூவோட சின்டெக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் உங்கள் எஸ்கியூஎல்ல இன்செர்ட் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? எதுவும் டவுட் வேணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். I will help you on that. சரி, okay, we will meet in another video. Thank you guys.